சென்ற வாரம் அல்லாஹ் ரபுல் ஆலமி சமுதாய உலகங்கள்ல முக்கியமான சில விடயங்களை அடையாளப்படுத்திருக்காங்க அதாவது சென்ற வாரம் மூலியமாக வந்துட்டு இருந்தாங்க பையன் நிகழ்ச்சிக்கு சூரத் அதாவது சூரத் நூறுடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமி குடும்பமாக வாழ்கிற பொழுது சிறிய பிள்ளைகள் இருப்பார்கள் அடிமை அடிமையான இருப்பார்கள் அதாவது வேலைக்கு வைக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் அடிமையான ஆண்கள் பெண்கள் இருப்பார்கள் இவர்கள் வீட்டில இருக்கிற பொழுது அனுமதி கேட்க வேண்டும் அதாவது ஒரு கணவன் மனைவியாக வாழ்ற நேரம் அவங்க வீட்டுக்கு வாழ்ற நேரம் அனுமதி கேட்க வேண்டும் அப்படி எல்லாம் ரபுல் அலமீன் மூன்று நேரங்களை அடையாளப்படுத்திருக்கிறாங்க எப்படி என்ன என்ன மூன்று நேரம் கஞ்சா கொடுக்க முடியுமா

இந்த மாதிரி மூன்று நேரங்களையும் என்னாதே இது யாருக்குன்னு கேட்டா சின்ன பிள்ளைகளா இருந்தாலுமே கூட அது அல்லது என நம்பி விழுவம் சின்ன பிள்ளைகள் பருவம் பருவ வயதை அடையாத சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் அந்த மாதிரி அந்த மாதிரி நேரத்துல வீட்டுக்கு வருகிறபொழுது அல்லது தன்னுடைய பெற்றாருடைய தன்னுடைய தாய் தந்தைகளை சந்திக்கிற பொழுது அந்த அறைக்கணி செய்ய வேண்டும் கண்டிப்பாக அனுமதி கேட்க வேண்டும் என்று எல்லாம் ரொம்ப சொல்லிக் கொடுக்கிறான் அதே நேரத்துல இந்த சின்ன பிள்ளைகள் பெரியவராக மாறிவிட்டார் இந்த சின்ன பிள்ளைகள் பெரியவர்களாக மாறிவிட்டால் சொல்லுமே பெரியவர்களாக அடைந்து விட்டால் அவர்கள் அனுமதி கேட்க வேண்டும் அதுக்கு முன்னால் எப்படி அனுமதி கேட்டார்களோ அதே போன்று அணிந்து கேட்க வேண்டும் அப்படித்தானே மிக முக்கியமான ஒரு செய்தி சொல் குருக்க என்னன்னு கேட்டா சின்ன பிள்ளைகளா இருக்கிறார்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தா இந்த மூணு நேரத்துல இருந்தால் அனுமதி கேட்க வேண்டும் இந்த மூணு நேரத்துல மல்லாத வேறு நேரங்கள வீட்டுக்கு அந்த நம்முடைய அறைக்கு வருகிற பொழுது என்னது

அப்பொழுதெல்லாம் என்ன செய்ய வேண்டும் அனுமதி கேட்டு விட்டு வர வேண்டும் என்ற செய்தியை இப்ரோ அப்பா சஹிமுல்லா சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம் அதே நேரத்துல அறுபதா தூசணத்தில் அல்லாஹ் ரபுல்லாலுமே பெண்களை பற்றி ஒரு செய்தி சொல்லிக் கொடுக்குறான் என்னது ஒல் கவா இது மின நிசா இல்லாத்தி அதாவது அல் ஒல் கவா இது அல் கவா இது மின நிசான்னு கேட்டா பெண்கள்ல வயது முறிந்த வயது முதிந்தவர்கள் அதாவது அஹ் கதாதா ஒப்பஹா பகிமுகா ரெண்டு பேருக்கு சொல்றான்னு கேட்டா அதாவது அந்த மாதவிடாய் துண்டிக்கப்பட்ட மாதவிடாய் வராத பெண்கள் அதே நேரத்துல வயசு மிரல் வளர் என்ன செய்ய முடியாது அவர்களுக்கு அவர்களுக்கு பிள்ளை பெற முடியாது அப்படியான வயது முடிந்த பெண்கள் அந்த பெண்களை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு என்னது திருமணத்து எந்த விதமான ஆசையும் இருக்காது பலைச அலைகின்ற ஜுனாமும் அவர்கள் அந்த மாதிரி வயது முடிந்த பெண்கள் பெரிய வயது முடிந்த பெண்களை பொறுத்த மட்டும் ஆடைகளை அதாவது அதாவது ஹிஜா பணியான ஏன் அப்படின்னு அல்லது அபாயா இந்த மாதிரி ஹிஜா பேணாம இருப்பதுல எந்த பாவமும் கிடையாது என்று அல்லாஹ் ரொம்ப சொல்லிட்டு ஒரு நிபந்தனை சொல்லி காட்டுகின்றான் என்ன நிபந்தனை கேட்டா முத்தபர் அலங்காரங்களை வெளிப்படுத்தாம இருக்கணும் அதாவது அந்த மாதிரி வயது புதிந்த பெண்களை பொறுத்த மட்டும் அவர்கள் ஹிஜா பணியோன்ற அவசியம் இல்லை அப்படி ஹிஜாப் அணியில் அதாவது அதுக்கு என்ன நிசந்தனம் கேட்டா தான் அடிந்து அல்ல தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தாம இருக்கணும் ஒரு பெண் இருக்கிறா வயது முதிந்த பெண் அந்த பெண்ணை கொடுத்த மட்டும்ல அவருக்கு திருமணத்துல எந்த விருப்பமும் கிடையாது அதே நேரத்துல அந்த உணர்வும் இல்லாத ஒரு பெண்ணாக இருக்கிற நேரத்துல அந்த பெண் நினைக்கிறா தன்னுடைய அலங்காரத்தை அடுத்தாக்கணும் வெளிப்படுத்தணுன்றதுக்காக அந்த ஹிஜாப் விட்டால் அது பாவம் அப்படி செய்யக்கூடாது ஆனால் பொதுவாக இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் இப்படி வயது முதிர்ந்த பெண்களை பொறுத்த மட்டும் ஹிஜாப் மத்த பெண்களை போன்று ஹிஜாபோடு வேண்டும் என்று பயணம் போகல இருக்கிற நேரம் அல்லது வீட்டுல இருக்கிற நேரம் இந்த மாதிரி நேரங்கள்ல ஹிஜாபோடு இருக்கணும் என்று எந்த தேவையும் கிடையாது அதே நேரத்துல இந்த அதாவது தாபிய அதாவது ஒரு தாபி அவர் என்ன செய்யறாரு கேட்டா ஒரு பெண்ணை சந்திக்கிறார் பெண்ணை சந்திக்கிற நேரம் அந்த பெண் எப்படி இருக்காருன்னு கேட்டா வயது முதிர்ந்த ஒரு பெண் அந்த பெண்ணை பொறுத்த மட்டும் அந்த ஹிஜாப் எல்லாம் அணிந்து ஜின்பாபோட இருக்கிறாங்க அப்ப அந்த அவர் என்ன சொல்றாரு கேட்டா இந்த வசனத்தை ஓதி கொடுக்கிறாரு என்ன ஓதி கொடுக்கிறார் என்ன ஓதி காட்டுறாரு கேட்டா பலைசாலை நீங்க இந்த மாதிரி ஏ முக்காடு போட்டு எல்லாத்தையுமே ஹிஜாப் பேணி இருக்கிறீங்க அல்ல பத்தி சொல்லி இருக்கிறானே நீங்க என்னது ஹிஜாப் இல்லாம இருந்து அவங்களுக்கு பாவம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறானே என்று இந்த வசனத்தை அந்த பெண் பெண்மணிக்கு சொல்லி காட்டுறாங்க அந்த பெண்மணிக்கு சொல்லி காட்டு நேரம் அந்த பெண்மணி என்ன சொல்றேன்னு கேட்டா யா குறைய ஆயா என்ன செய்யறாரு நீங்க இந்த வசரத்தை முழுமையா ஓதுங்க ஆ அவ என்ன செய்யறாரு முழுமையா ஓடுறாரு என்ன ஓட்டுறாருன்னு கேட்டா ஐ எஸ்ட அஃபிஃப் என்ன ஐ எஸ்டாஃபிஃப் இந்த மாதிரி யாராவது அப்படி இருந்தாலும் கூட யாரு தன்னுடைய மானத்தை பாதுகாத்து இஃபத்தோட வாழ வேண்டும் என்று நினைக்கிறாங்களோ அதுதான் அந்த பெண்களுக்கு சிறப்பானது இப்ப இதுல என்ன வேணாலும் சொல்றாருன்னு கேட்டா கண்டிப்பா ஹிஜாபோட இருக்கிறது தான் சிறப்பு இங்க ஹிஜாபை அல்லாஹ் கூடாலுமே இருக்கிறான் எனவே கவனித்துக்கிறீர்களே அப்படி அதாவது வயது முடிந்த புதிந்தவர்கள் வயது போன பெண்கள் என்ன செய்யலாம் ஹிஜாப் இல்லாமல் பயணம் செய்யலாம் ஹிஜாபில்லாம இருக்கலாம் ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலுமி அதிலயுமே சிறந்த ஒன்றா என்ன சொல்லிருக்கான் ஹிஜாபோட இருக்கிறதுதான் ஒழுக்கத்தை பேய் நடப்பதுதான் அது பெண்களுக்கு போது அதாவது சிறந்தது என்று சொல்லிக் கொடுக்க செய்தியை பார்க்கணும் அதே நேரத்துல அல்லாஹ் ஆலுமி அறுபத்தி ஓரா தோசனத்துல சில கட்டளை அதாவது சாப்பிட்டு சாப்பிட்ட நேரம் என்னது சாப்பிட்ட நேரம் யாரோடு இருக்கலாம் யாரோட இருக்கக்கூடாது பெண்கரசல் அடிப்படையான விஷயங்களை எல்லாம் ரப்புல் ஆலமி சூரத் அதாவது அறுபத்தி ஒன்றாவது வசனத்துல சொல்லி சொல்லி இருந்தான் அதை செய்திருக்கோம் சென்ற போனக்கெல்லாம் பார்த்திருந்தோம் அதே நேரத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமி அதாவது அறுபத்தி ரெண்டாவது வசனத்துல இன்னும் ஒரு பிரதான ஒரு விஷயமாக சொல்லி விடயம் கேட்டா இன்னமல் ஒன்னு இல்லாதீங்க அதாவது குருவானுடைய வசனத்துல மூமீன்கள் அதாவது மூமீன்களை அழைத்து அல்லாஹ் சொல்லி சொல்லிக்கார்கள் கேட்டா நம்ம கௌரவமா இருக்கணும் மூமீன்கள் அழைத்து சொல்லின்ற பொழுது அல்லாஹ் ரபுல்லாலுமே ஒரு விடையை தரிசுகின்றான் மக்களுக்கு சொல்லுகின்ற ஒரு முக்கியமான விடயத்தை சொல்வதற்கு எதிர்பார்க்கின்றான் அப்படி இல்லைன்னு கேட்டா இந்த மார்க்கத்தில தடை செய்யப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயத்தை தடுப்பதற்காக இந்த மாதிரி மூமீன்களை விழிக்கிறார் அதே நேரத்துல இந்த அவசரத்தில் அல்லாஹ் ரூபில் சொல்லி காட்டிய பொழுது வர சூழல் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரை மீமான் கொண்ட மூமின்களை பொறுத்த மாட்டல அதாவது உண்மையாக இமண்ட் கொண்டவர்கள் அவர் என்ன செய்வாருன்னு கேட்டா வைதா காரு மா அலா அதாவது அல்லாஹுடிய தூதரோட வைதா காரு மா அலா அம்ரின் ஜாமீனின் அதாவது பொதுவான விஷயங்கள் அம்ரின் ஜாமீன்னு கேட்டா பொது பணிகள் அல்லது பொதுவான விஷயத்துல அல்லாஹுடைய தூதரோடு இருக்கக்கூடிய மூமிங்கள் இந்த மூமிங்களை பொறுத்த மண்லம் ஹபுஹ்தா அதிகம் அதாவது கூற்றமா இருக்கிறோம் ஒரு ஒன்று ஒன்று சேர்ந்து இருக்கிறோம் ஒரு ஜமாத்தா இருக்கிறோம் ஏதாவது ஒரு வேலை செய்யறதுக்கிறோம் ஒரு மசூரால இருக்கிறோம் அவர்கள் செல்ல மாட்டார்கள் அனுமதி செல்லாமல் என்ன செய்ய மாட்டார்கள் பேசாமல் போக மாட்டார்கள் இந்த கூட் அதாவது ஒரு ஒரு சமூகமா இருக்கிறோம் அல்லது ஒரு ஜமாத்தா ஒரு குரூப்பாக இருக்கிறோம் இந்த மாதிரி இந்த மாதிரி நேரத்துல அவர்கள் அவர் அல்லாஹ்வுடைய தூதரத்திலே அனுமதி கேட்பார்கள் அல்லாஹ் பொருளாதார சொல்லி காட்டுகிறோ இன்னல் நதியினா யார் உங்களிடத்திலே அனுமதி கேட்கிறார்களோ பில்லாஹி வ ரசூலி அவர்கள் தான் யாரு அல்லாவையும் தூதரையும் அதே நேரத்தில் அனுமதி கேட்கிறார்களோ அவருடைய சொந்த தேவைகளுக்கு அல்லது அவருடைய காரியங்களுக்காக உங்களிடத்தில் அனுமதி கேட்டால் அவர்களுக்கு நீங்க யாருக்கு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அனுமதி கொடுங்க யாராவது அனுமதி கேட்கா அனுமதி கொடுத்துடாதீங்க அதாவது நீங்க யாருக்கு நினைக்கிறீங்களோ அப்படின்னா அவர் அனுமதி கேட்கிற பொழுது அந்த நடைமுறை பாவனையில அவருடைய அனுமதி கேட்கிற அந்த சிஸ்தத்துல என்ன செய்யும் உண்மையிலேயே இவருக்கு தேவை இருக்கிறதா என்பது விளங்கும் எனவே நீங்க யாருக்கு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு என்ன செய்யுங்க அனுமதி கொடுங்க அதே நேரத்துல அவர்களுக்கு அல்லாவிடத்திலே பாவமணி கேளுங்க என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தார் எனவே கண்ணியத்துக்குரியவர்களே இந்த வசனத்தை பொறுத்த மட்டும் இல்ல அல்லாஹ் இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் ஒரு மனிதர் உள்ளுக்கு வராரு அல்லது வீட்டுக்கு போறதா இருந்தா அல்லது ஒரு சபையில இருக்கிறோம் ஒருத்தர் வருவதா இருந்தா என்ன செய்யணும் செய்தியை பார்த்தோம் இந்த விஷயம் இந்த வசனத்துல அல்லாஹ் ருபுல்லாலமின் யாராவது ஒரு சபையில இருக்கிற நேரம் போற நேரம் சபை விட்டு அப்படின்னு என்ன செய்ய வேண்டும் அப்பயுமே அனுமதி பெற்று சலாம் சொல்லி விட்டு செல்ல வேண்டும் என்கிற செய்தியை சொல்லிக் கொடுக்குற செய்தியை பார்க்கலாம் இணைக்கு பெரியவர்களே எப்படி உள்ள வருகிற பொழுது உள் நுழைகிற பொழுது நம்ம சமுதாயத்தை விழித்து அதாவது தகையத்தில் தகிபா என்று சொல்லக்கூடிய அந்த சலாமை சொல்லி உள்ளுக்கு வருகின்றமோ அதை போன்று என்ன செய்ய வேண்டும் சமுதாயமாக வாழ்கிற நேரம் அல்லது குருப்பாக ஒரு சமுதாயம் ஒரு ஜமாத்தாக ஒரு வேலை செய்கிற பொழுது இது வந்து இயல்பான ஒரு விஷயம் சின்ன ஒரு விஷயம் தான் அல்லாஹ் ரொம்ப சொல்லி காட்டுகின்றார் அதே அபூ அபுதாபு அது அபுதாவுமபா ஒரு மிக முக்கியமான செய்தியை பதிவு பண்றாங்க அல்லாவுடைய தூதர் செல்லாவரசன் படி பறிவிக்கிறாங்க இத இந்த அகதக்கும் இடல் மஜ்லிசி அதாவது ஒரு மஜ்லிசி ஒரு சபையிலிருந்து அந்த சபையை முடித்து விட்டால் சரி குசல்லி என்ன செய்யுங்க சலாம் சொல்லி விடுங்கள் ஃபைதா அராதா ஐய ஒரு சபையை முடித்து விட்டு நீங்க போறதா இருந்தாலும் சலாம் சொல்லுங்க அது இடத்துல ஃபைதா அராதா ஐய கூமை அந்த சபையில இருந்து எப்பவும் போறீங்க அப்படி போறதா இருந்தாலும் சொல்லுங்க

ஒரு ஜமாத்தா இருக்கிற பொழுது ஒரு மனிதர் திடீர்னு போனா அது கண்டிப்பான ஒரு உலக ஒழுக்கம் கிடையாது அப்படியா இல்லையா ஒரு சமுதாயமா அதாவது அவருக்குமே அது சமுதாயத்துல ஒரு ஒழுக்கமான பகுதியா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அதே நேரத்துல நமக்குமே ஒரு பதற்றி இருக்கும் இவர் என்ன நம்மளோட இருந்தாரு திடீர்னு காணாம போயிட்டாரே அவர் யோசிப்போமா இல்லையா எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் அப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட இது சமுதாய ஒழுக்கமாக சமுதாயத்துல எடுத்துகிழக்க வேண்டியமான பண்பலாக அல்லாஹரு புள்ளாலையை அடையாளப்படுத்தி இது அனுமதி கேட்கிறது அல்லாவுடைய தூதர்ட்ட இருந்தாலும் சரி நம்ம சமுதாய சபையில இருக்கிற பொழுது அல்லது ஒன்றாக ஒரு வேலை செய்யப்படுது இந்த மாதிரி சில நல்ல சமுதாய ஒழுக்கங்களை செய்ய வேண்டும் கண்டிப்பாக பேண வேண்டும் அதே நேரத்துல அறுபத்தி மூன்றாவது அல்லாஹ் ரூபுல் ஆலுமி அல்லாஹுடைய தூதரோடு வாழ்கிற பொழுது அல்லது அல்லாஹுடைய பின்னாலுமே அவர்களை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையான அல்லாஹ் அதாவது அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரை அழைக்கக்கூடிய அழைப்பு இருக்கிறதே அதை ஆக்கி விடாதீர்கள் உங்களுக்கு மத்தியில உங்களை நீங்க எப்படி அழைப்பீங்க யா முஹம்மது அப்துல்லா ஏ அப்து ரஹ்மான் அப்படி கூப்பிடுவோம் இல்லையா சும்மா பேரை சொல்லி கூப்பிடுவோம் அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதர யா முகமது யா அபா காசிம் யா இபின் அப்துல்லா சஹாபாக்கு அப்படி கூப்பிட்டார்கள் அப்படி கூப்பிடு நேரம் அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா லாத்தி ரசூல் அதாவது நீங்க அதை உங்களுக்குள்ள நீங்க உங்களோட நண்பர்களே அல்லது உங்களுடைய பிள்ளைகளே உங்களுக்கு நெருக்கமானவர்களை எப்படி அழைப்பீர்களோ அப்படி அழைத்து விடாதீர்கள் சபையில் இருக்கிற நேரம் ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கிற நேரம் நடுவே செல்பவர்கள் யாருக்கும் சொல்லாம பேசாம போறா பாருங்க அவர்களே அல்லாஹ் திட்டமாக அறிந்துவிட்டான் என்று சொல்லிக் கொடுக்கிற செய்தி பார்க்கிறோம் அதே நேரத்தில் யாரு அல்லாஹ்வுடைய தூதர விஷயத்துல மாற்றம் செய்கிறார்களோ முரணாக நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் பயந்து கொள்ளட்டும் அவர்களை பிரித்துக் கொள்வதையும் அல்லது அவருக்கு துன்படுத்தக்கூடிய வேதனை இந்த உலகத்திலே வந்தடைவதையும் பயந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹூ அல்லாஹுல்லமீன் சொல்லிக் கொடுக்க செய்தியை பார்க்கலாம் துக்கிறீர்களே அல்லாஹுடைய தூதரை பொறுத்த மட்டும் இஸ்லாமிய அல்லாஹுரப்பு கண்ணியப்படுத்திய ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அங்க அப்ப நாக்கெல்லாம் தெரியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமுதாயத்துக்கு ஒவ்வொரு சமூகாயத்துக்கு என்ன செய்வார் அவர்களுக்கு அனுப்பிんだ அவங்களுக்குவேrangle கொடுத்தா குர்ஆனிலே அவருடைய வரலாறுளங்களையும் அவர்களை விழித்து இந்த சமூகாயத்துக்கு படிப்பினையாக பல விஷயங்களை சொல்லி காட்டி இருக்கார் அப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா நபிமார்களையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைக்கிற பொழுது அவருடைய பெயரை விட்டு அழைக்கிறார் உதாரணமாக குல் லா யா ஆதம்

அவர்களை அப்படி பேரை சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கிறார் அதே நேரத்துல இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை கூப்பிட்டு அழைக்கிற பொழுது யா இப்ராஹிம் இதை விட்டு புறக்கணித்து விடுங்க இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமின் எல்லா நம்பிமார்களையுமே யா மோசா இன்னி இன்னி அதாவது உங்களை நாங்க தேர்வு பண்ணி இருக்கிறோம் நம்பிமார்களுக்கு யா தாவூத் அருள் இந்த உலகத்துல இந்த பூமியில சலீஃபத்தன் அலன்னாஸ் மனிதர்களுக்கு பிரதிநிதியாக இருக்கிறோம் இப்படி எல்லா நபிமார்களையுமே யா யஹ்யா புதில் கிதாப் பி குவா இப்படி நபிமார்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைக்கிற பொழுது அவங்களை பேரை சொல்லி தான் அழைக்கிறான் அப்படியே இல்லையா ஆனா அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா உடைய செல்லம் இறுதி தூதர் சல்லா உடைய செல்லம் அறிவிக்கிற பொழுது யா ஐயுஹன் நபி யா ஐயுஹன் நபி லிமத்து ஹத்திமு அப்படி அல்லாஹுடைய பேர் அல்லா அல்லாவுடைய தூதர் அழைக்கிற பொழுது யா ஐயுஹர் ரசூல் யா ஐயுஹன் நபி இப்படி நபி என்றும் ரசூல் என்றும் அழைக்கிற செய்தியை பாக்குறோம் அதே நேரத்துல ஒமா முகமது இல்லா ரசூலும் முகமது என்பது சும்மா ஒருத்தர் கிடையாது இல்லா ரசூலும் அதாவது முகம்மது என்பது ரசூலை தவிர்த்து வேறொத்தரும் கிடையாது என்று அல்லாஹ் போனாலுமே அல்லாவுடைய தூதரு கூறிய அந்த கண் அந்த கண்ணியத்தை அவருக்குரிய சிறப்பை இப்படி நம்ம நமக்கு நமக்கு சொல்லிக்காட்டியிருக்கிறார் எனவே அல்லாஹ் ஒரு பொருளாண்மையினை பொறுத்தமட்டல அப்படி அழைப்பது சின்ன ஒரு விஷயம் அழைத்து இருக்கா ஆனா ஏன் அழைக்கவில்லை என்று கேட்டா நம்மளுமே நம்மளுமே செய்ய வேண்டும் அந்த கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும் அவருக்கு இந்த சமுதாயத்தில் அல்ல ஒரு வழங்கி இருக்கிற அந்த கண்ணியத்தையும் அந்த அந்த பெருமை தன்மையும் நாம் செய்ய வேண்டும் கவனிக்க வேண்டும் கோலத்துல கொள்ள வேண்டும் அவருக்குரிய கண்ணியத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒரு பொருளாளுமே அந்த மாதிரி செய்தியை நமக்கு சொல்லிக்காட்டி இருக்கதை செய்ய பார்க்கிறோம் எனவே கண்ணியத்துக்குரிய எல்லாம் முடியார்களே இப்படி அதே நேரத்துல இந்த வசனத்தை பொறுத்த மட்டும் உலமாக்களுக்கு மத்தியில தப்சூருடைய உலமாக்களுக்கு மத்தியில ரெண்டு கருத்து இருக்கு ஒன்னாவது கருத்து என்ன கேட்டா நம்ம ஏற்கனவே சொன்னதை போல அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்க நேரம் அழைக்கணும் அல்லது அழைக்க கூடாது என்கிறது ஒரு விஷயம் அதே அபி அபிஹாத்தின் ரஹிம்லா ஹசனுல் பசரி எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இந்த மாதிரி சபையில அல்லாஹுடைய தூதர் சபையில இருக்கிறோம் சபையில இருக்கிற நேரம் நீங்க அல்லாஹுடைய தூதர் சொல்லாம பேசலாம் போறீங்க பாருங்க திடீர் அந்த மாதிரி போகாதீங்க அப்படி போனா என்ன நடக்கும் கேட்டா அல்லாஹ் ரூ புல்லால அல்லாஹுடைய தூதர் உங்களுக்கு என்ன செய்யலாம் துவா செய்யலாம் துவான்னு கேட்டா உங்களுக்கான பிரார்த்தனை பண்ணலாம் அந்த பிரார்த்தனையை நீங்க என்ன செய்யாதீங்க நோம் அதாவது சாதாரண ஒன்றாக மத்த அடுத்தவர்கள் செய்கின்ற பிரார்த்தனை போல எடுத்துக் கொள்ளாதீங்க என்று அல்லாஹ் ரூ புல்லால சொல்லி கொடுக்கறதை பார்க்கலாம் ஏன்னு கேட்டா

கண்டிப்பா அல்லாஹு சொன்னாலுமே அங்கீகரிப்பார் அப்படியே இல்லையா அங்கே அங்கேகரிக்க கூடிய பிரார்த்தனை அந்த பிரார்த்தனையை அஞ்சு கொள்ளுங்க ஏன்னு கேட்டா நீங்க அல்லாஹுடைய தூதர் நடந்து கொள்ற விதம் இருக்கு பாருங்க சும்மா திடீர்னு வாருங்க சலா சொல்ல வாருங்க அல்லாஹுடைய தூதர் சில நேரம் அவர்கள் வெக்கப்படுறாங்க நீங்க அதாவது சஹாபாக்கள் என்னன்னு கேட்டா அல்லாவுடைய தூதண்ட படிக்க வேண்டும் அல்லாவுடைய தூதற்ற கல்வியை கற்றுக்க வேண்டும் நல்லெண்ணத்துல தான் இருக்கிறாங்க ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு சில சுய சொந்த தேவைகளையே நிரமிக்கப்படலாமே இருக்குது அப்படியே இல்லையா அந்த மாதிரி சூழல் ஆனா அல்லாவுடைய தூதர் இருக்கு அவர்களே அழைத்ததாவது எனக்கு தனிப்பட்ட தேவை தூதல் செய்ய மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க சொல்வதற்கு என்னது அப்படியே மருந்து கிடையாது அப்ப அல்லாஹே என்ன சொல்றான்னு கேட்டா நீங்க இந்த மாதிரி வேலைகள் அல்லாவுடைய தூதர்கிட்ட வாருங்க திடீர்னு சொல்லலாம் பேசாம வாறீங்க அல்லாவுடைய தூதர் போற நேரம் சொல்லலாம் பேசாம போறீங்க இந்த மாதிரி வேலை இருக்கிறது இந்த மாதிரி வேலை பண்ணினாங்க அப்படி பண்ணினால் அல்லாவுடைய தூதர் சில நேரம் அந்த மன மன உளைச்சல்லை மனிதன் அடிப்படைய ஏதாவது பிரார்த்தனை பண்ணு கேட்டா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரார்த்தனை அந்த பிரார்த்தனையை நீங்க பயந்து கொண்டு அந்த மாதிரி சொல்லக்கூடிய பார்க்கிறோம் ஆனா பெரும்பாலான உலமாக்கல் நிறைய உலமாக்கல் அதே போல ஜுபேரி எல்லாருமே என்ன செய்யறான்னு கேட்டா ஜிர் உலமா என்ன சொல்றான்னு கேட்டா அல்லாவுடைய தூதரை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க ஆனா எல்லாருடைய மதிப்பு கொடுத்து அவருக்குரிய கண்ணியத்தை கொடுத்து அப்படி கூப்பிடுங்க இது வந்து ஒரு சில உள்ள மக்கள் இந்த மாதிரி செய்தி சொல்லி இருக்கிறாங்க எனவே கண்ணியத்துக்குரிய எல்லாம் உடையார்களே இந்த மாதிரி விடயங்களை நம்ம கவனிக்கிற நேரம் நமக்கு அதாவது இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான் உதாரணம் வீட்டில இருக்கிறோம் வீட்டுல இருக்கிற பொழுது நம்முடைய பிள்ளைகள் வந்து பாருங்க வீட்டுல இருக்கிறோம் நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகள் அடையாத பிள்ளைகள் எப்ப வேண்டால சின்ன பிள்ளைகளா இருப்பாங்க அது ஓடி திருவார்கள் எப்ப வேண்டாலும் வருவார்கள் போவார்கள் ஆனால் சின்ன பிள்ளைகளுக்குமே என்ன செய்யணும் கேட்டா இந்த மாதிரி அனுமதி கொடுக்கக்கூடிய அனுமதி கேட்டு விழுக்குவாங்கப்பா நல்ல பிள்ளை அந்த மாதிரி பயிற்றுவிக்கணும் ஏன்னு கேட்டா கண்ணிய அதாவது மனிதனுடைய கண்ணியம் மனிதனுக்கு இஸ்லாம் கொடுத்து இருக்கிற அந்த அந்தஸ்து அதே நேரத்துல மனிதனுக்கு அல்ல அதாவது அல்லாஹ் ஒரு இஸ்லாமிய மருந்து ஒரு அற்புதமான ஒரு இயல்சியை கொடுத்திருக்கு என்னன்னு கேட்டா மனிதனுடைய அந்த மானத்தை பாதுகாக்கிறது மனிதனுடைய பானத்தை பாதுகாப்பதுல எங்க எல்லாம் அந்த எங்க எல்லாம் பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி வகையில எல்லாம் பாதுகாக்கிறத பாக்குறோம் எனவே கண்ணியத்துக்குள்ளே அது மாத்திரம் கிடையாது இப்ப சபையோட சபையில இருக்கிறோம் போத்திரம் போறோம்னு கேட்டா கண்டிப்பா அந்த மாதிரி போறேன்னு சொல்லணும் சொல்லணுமா இல்லையா அது சின்ன ஒரு விஷயம் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அல்ல ஒரு இந்த சமுதாயம் கடைபிடிக்க வேண்டும் இந்த சமுதாயம் பின்பற்ற வேண்டும் என்று வேத வசனம் இது சும்மா ஒரு புத்தகம் கிடையாது அல்லாஹ் ரூ இறைவசனமாக இறை அருள் கொடுக்கப்பட்ட இந்த உலகத்துல இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை நம்ம யாருக்கும் பார்க்க முடியாது அதே நேரத்துல இந்த மாதிரி நமக்கு தந்திருக்க வேத புத்தகத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களைமே அடையாளப்படுத்தி இதையெல்லாம் எடுத்து நடங்கள் என்று அல்லாஹ் ரூ சொல்லி காட்டியிருந்தார் இதே நேரத்துல நமக்கு இன்னொரு வேத புத்தகத்தை இப்ப இந்து மதத்துடைய வேத புத்தகத்துல அல்லது வேற வேற ஒரு கிறிஸ்தவ புத்தகத்தை இந்த மாதிரி அவங்களுடைய மதத்துல இருக்கக்கூடிய புத்தகங்கள் எடுத்து நான் படிச்சு பார்த்தா இந்த மாதிரி சொல்லப்பட்ட ஒண்ணு ஒன்னாக பார்த்து கவனிச்சு மனிதனுக்கு எதெல்லாம் தேவை மனித தேவையில்லை என்பதெல்லாம் கவனிச்சு சொல்லப்பட்டிருப்பான்னு கேட்டா நமக்கு கண்டிப்பா சொல்ல முடியாது அப்படியா இல்லையா அதே நேரத்துல இதெல்லாம் நம்ம பார்க்கிற நேரத்துல நமக்கு என்ன விளங்குறது கண்டிப்பாக இந்த வேத வசனம் என்பது அல்லாஹுடைய வேத வசனங்கள் தான் இறையருளை தவிர்த்து வேற கிடையாது என்பது நமக்கு உலபூர்வமா கூடியதா இருக்குதா இல்லையா கேள்வி கேட்டா அல்ல அவருடைய தூதரைப்படி அவருக்கு எழுதவும் தெரியாது வாசிக்கவும் தெரியல அப்படியான ஒரு மனிதாரு இப்படியான இந்த மாதிரி சமூக பண்புறின்னு சொல்லி இருக்கிறாரு தனி மனிதன் எப்படி பேண வேண்டும் என்றதையும் சொல்லி இருக்காரு நவீன காலத்துல இன்றைக்கு அதாவது இன்றைக்கு நம்ம நூற்றாண்டு இருக்கிறோம் பாருங்க இந்த நூற்றாண்டுமே இதே குருவான் தான் இன்னொரு பத்து வருஷத்துக்கு பின்னால இருபது வருஷத்துக்கு பின்னால நூறு வருடம் வரைக்குமே இதே குருவான் தான் அப்போ இந்த எல்லா காலத்துக்குமே பொருத்தமான அற்புதமான பண்புகளை கொண்ட இந்த மாதிரி குருவான பொருத்த என்னது யாருக்கு ஒரு சாதாரண மனிதனுக்கு கண்டிப்பாக சொல்ல முடியாது அப்படியே இல்லையா இது தெளிவாக விளங்குகின்றது அதனால்தான் அல்லாஹு யாரு அல்லாஹ் யாரும் அல்லாஹ் அதிகமா அஞ்சக்கூடியவங்க யாரு யாரு அல்லாஹை அதிகமா அறிந்தவர்களோ யாருக்கு அல்லாஹை நிறைய தெரியுமோ அல்லாஹை அறிந்தவர்கள் அதே நேரத்துல நம்ம என்றைக்குமே கவனமா இருக்கிறோம் நம்ம யார அடங்கு அப்படியே இல்லையா இடத்துல நம்முடைய விடயங்களை பொறுப்பிச்சாட்டுகின்றோம் அதே நேரத்துல இதெல்லாம் மிக முக்கியமான பகுதி அதனால தான் நல்லா ஒரு புள்ளமே யாரு அஞ்சுவார்கள் என்று கேட்டா யாரு அல்லாஹை அறிந்து இருக்கிறார் கேட்டா உலமாவா யாரு மதுரை சாலை படிச்சுட்டு இருக்கு அதுவும் உலமா தான் ஆனால் உலமாண்டு சொன்னா தான் மத்த தப்சி உலக என்ன சொல்றான்னு கேட்டா அல்லாவை பற்றி அறிந்தவர்கள் அப்படியா இல்லையா அல்லாஹை பற்றி ஞானம் உள்ளவர்கள் இப்ப நம்ம அதாவது என்றைக்குமே கவனமாக நம்ம சில நேரம் உண்மையிலேயே தொழு தொழுகிறோம் நோய் பிடிக்கிறோம் உனக்கு வழிபாடு செய்யறோம் இந்த மாதிரி செய்ய போய் ஒழுங்கானு கேட்டா கண்டிப்பா ஒழுமா கிடையாது அப்படித்தானே தொழுகிற நோய் பிடிக்கிற ஒரு இருப்பாரு இருப்பாருமா ஒரு ஆழ்மா இருக்க முடியாது ஆழ்மாக எப்படி இருப்பான்னு கேட்டா அல்லா பற்றி அதாவது மூத்த குழுவு மீது பவராக இருக்கும் ஈமான் இல்ல முழுமையாக அவை முழுமையா அறிந்திருப்பாரு பாருங்க எந்த அளவுக்கு அறிஞ்சிருப்பான்னு கேட்டா மூசாரைசலம் இருக்கிறாரு மூசாரைசலம் அவங்க அந்த அதாவது நைல் நதி அந்த போர் நேரம் சிரோனிடத்தில் வருகிறார் அது மூசா படை படையிருக்கிறான் படைகள் என்ன சொல்றாரு கேட்டா நம்ம மாட்டி நமக்கு போறதுக்கு வலியும் இல்ல சிரோ படைகள் என்று சொல்கிறார்கள் நம்மளை அழித்து விடுவார்கள் என்று சொல்கிறார்கள் என்ன சொன்னாங்க என்ன சொன்னார்கள் கல்லா இன்ன ஐயர் அப்பி சைய என்னது எல்லாம் என்னோட இருக்கிறான் பாருங்க வழியே இல்ல யோசி பாருங்க கடலை சும்மா பிரிஞ்சு இந்த பொங்கல் வழி விடுமா எப்பயும் நடக்குமாதிரி அவரு பாருங்க அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் எனக்கு அல்லஹுரூமி வழிகாட்டுவார் வழிகாட்டி இருக்கிறான் இப்ராஹிம் அலிஸ்லாம் நெருப்புல ஓட்டுற நேரம் நூத்துக்கு நூறு விதம் தெரியும் நெருப்பு ஆனா அல்லாஹ் அல்லாஹர்புல்லி எரிக்கக்கூடிய தன்மையை கொடுத்த இறைவன் என்ன செய்கின்றார் குளிர்ச்சியா இருக்கக்கூடிய தன்மை கொடுக்குறான் அல்ல என்ன கருத்துல போட்டுறான் யானார் கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம் இப்ராஹிம் அலை இஸ்லாம் மீது சாந்தமாகவும் குளிர்ச்சியாக ஆக்கிவிடு அதாவது அதே நேரத்தில் யூனுஸ் அலை மீனுடைய கடல் நடுக்கடல்ல போனவரை நமக்கு பிடிக்க முடியாது நடுக்கடல்ல மீன் வைத்து இருக்கிறாரு வெளியே வந்தாரா இல்லையா எனவே கண்ணியத்துக்குரியவர்களே நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம்னு கேட்டா சோதனைகளை சோதனைகள் வருகிற பொழுது துன்பங்கள் வருகிற பொழுது உலகத்துடைய இந்த கஷ்டமான சூழ்நிலை சந்திக்கிற பொழுது நம்ம வந்து தொழ தொழக்கூடியவர்கள் வணங்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நடந்து இருக்கிறோம் அல்லாஹுடைய தூதரை நடந்துட்டு இருக்கிறோம் நம்மளை நினைக்கிறோம்னு கேட்டா உடனே வரக்கூடிய சோதனை உடனே இல்லா போகுது அப்பதான் நம்ம இம்மா அப்படி சொல்ல அல்லா உண்மையிலே அல்லா இருக்கா நம்புவோம் அதாவது சோதனை ஒன்றும் ஏற்று வந்திருக்கும் நம்ம வந்து நேரத்தில் என்ன கேட்டா வந்த சோதனை அப்படி இல்லாம போயிடும் அப்படின்றது நடக்குமா அதாவது உதாரணமா எக்ஸாம்னு கேட்டா ஒரு பரீட்சை பரிட்சை என்று கேட்டா உங்களுக்கு பத்து கேள்வி தந்தி பத்து கேள்வி தந்த பின்னால விடை நீங்க விடையளித்தாரதுதான் நிச்சா நானே திரும்ப பத்து கேள்விக்கு விட விடைய தாரம் ஏத்துடுவீங்க அதுல என்னால பயனிருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது எனவே கலியத்துக்குரியவர்களே சோதனை என்றால் துன்பம் என்று கேட்டா என்ன அல்லாஹ் அல்லாஹுரல்லாலுமே அதாவது முழுமையா அல்லாஹ் புள்ளாலுமே அறிந்து கொள்ள வேண்டும் அவர் முழுமையாக அல்லாஹ் புள்ளாலுமே அறிந்து கொள்ளணுமா இருந்தார் அல்லாவுடைய வல்லமை அல்லாஹுடைய ஆற்றல் கலியத்துக்குரியவர்களே இதெல்லாம் என்னன்னு கேட்டா இந்த மாதிரி குருவானுடைய படிக்கிற பொழுது அல்லாஹை பற்றி தெளிவாக பொழுது இந்த மாதிரி சின்ன சின்ன வேத வசனங்களை கூட அல்லாஹ் ரூபுல்லே விடாமல் போட வேண்டும் அதே நேரத்துல நாங்கள் யார் இடத்துல தவக்கு வைக்கிறோம் யார் குறிப்பிட்டாக்குகின்றோம் யார் இடத்துல நம்முடைய யாரை வணக்குகின்றோம் அல்லாஹ் ரூபுல்லாம யாரு என் பதில் காதிலாக இருக்கிறான் நமக்கு ஒரு பத்து லட்சம் அதாவது பெருசா இருக்கலாம் ஆனா அல்லாட பார்வையில் அது சின்ன ஒரு விஷயம் தான் அதே நேரத்துல சோதனையில பொறுத்த மாட்டில மாறி மாறி வரும் இப்ப அதாவது அல்லாஹ் ஒரு யாருக்கு நம்முடைய ஆற்றல் நம்முடைய என்ன எந்த அளவுக்கு நம்ம சக்தி பெற்று இருக்கிறோம் என்பது இறைவனுக்கு தெரியும் அதாவது அவருடைய அவர் சோதிப்பா அதனால தான் பாக்குறோம் சில பேருக்கு முப்பது கோடி லஸ்ட் ஆகிறது இன்னும் சில பேருக்கு ஒரு கோடி இன்னும் சில பேருக்கு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் லஸ்ட் ஆகினவரு அதான் பெரிய பெரிய ஒரு விஷயமும் பார்ப்பாரு முப்பது கோடி லெஸ்ட் தான் அவருக்கு ஏற்ற மாதிரி அதை என்ன செய்வாரு எனவே கண்ணியத்துக்குறியர்களே நம்ம யார வளர்கின்றோம் யாரத்திலே பொறுப்புச்சாருகின்றோம் நம்முடைய ரப்பு யார் என்பதுல மிக கோனமா இருக்க வேண்டும் எனவே கண்ணியத்துக்கு எல்லாம் அந்த உணர்வு அந்த உண்மையான உணர்வு எப்போ கேட்டா குருவானோடு ஒரு மனிதர் அல்லாவுடைய இந்த திரை இந்த இறை வசனங்களோடு அல்லாவுடைய தூதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு மனிதன் படிப்பினையை பெறுகிற பொழுதுதான் அது அப்படியான உள்ள மனிதனாக மாற முடியும் எனவே கண்ணியத்துக்குரியவர்களே எதை நம்முடைய மார்க்கமாக கேட்கிறோமோ அதே வாழ்க்கையில எடுத்து நடத்தக்கூடிய நல்ல மனிதர்களாக உள்ள அனைவரை மாற்றி அரசு வேண்டும் என்று செயல்படுத்தப்படுகிறேன்